வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தியாசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் JULIET ஜோசப்,
அபிசா கணேசலிங்கம்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். தகவல் தொடர்பு மனித வாழ்வை எளிதாக்கும் கருவி, திருத்தந்தை 14ஆம் லியோ.
நாட்டின் ஒற்றுமையை மேம்படுத்த யாழ்ப்பாணத்தில் மதங்களை இணைத்து சர்வமத மாநாடு.
கனிய மணல் அகழ்வு, காற்றாலை மின் உற்பத்தியை எதிர்த்து மன்னாரில் பொது முடக்கமும் பேரணியும்.
தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு சர்வதேச நீதி கோரி செம்மணியில் போராட்டம்.
திருமறை கலாமன்ற கலைத்தூது அழகியல் கல்லூரியில் சித்திர முத்திரைகள் கண்காட்சி. விரிவான செய்திகள். தொழில்நுட்பம் தகவல் தொடர்பு அமைப்புகளின் தொடர்புகளில் ஆதிக்கம் செலுத்தி செய்தி ஊட்டங்களை நிர்வகிக்கும் வழிமுறைகள் முதல் முழு உரைகள் மற்றும் உரையாடல்களை உருவாக்கும் செயற்கை நுண்ணறிவு வரை பாதிப்பை ஏற்படுத்துகின்றது என திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். மனிதர்களின் குரல்களையும் உருவங்களையும் பாதுகாத்தல் என்ற கருப்பொருளில் வெளியிட்டுள்ள 60வது உலக தகவல் சமூக தொடர்பு நாளுக்கான செய்தியிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் செயல்திறனை வழங்கும் செயற்கை நுண்ணறிவு கருவிகளால் நெறிமுறைகள் மற்றும் தார்மீக பொறுப்புகளுடைய தனித்துவமான மனித திறன்களை மாற்ற முடியாதெனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். பொது தகவல் தொடர்புக்கு தரவு வடிவங்கள் மட்டுமல்ல, மனித தீர்ப்பும் தேவைப்படுகின்றது என்று எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள் மனித குரலை அரிப்பதற்கு பதிலாக மனித வாழ்க்கையை இணைத்து எளிதாக்குகின்ற கருவியாக தகவல் தொடர்பின் எதிர்காலம் இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் தகவல் தொடர்பினால் நமக்கு சிறந்த வாய்ப்புகள் உள்ள அதே நேரத்தில் அபாயங்களும் உள்ளன என்பதை எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள் செயற்கை நுண்ணறிவால் தவறாக வழிநடத்தும், ஈர்க்கக்கூடிய, தீங்கு விளைவிக்கும் தகவல்களை உருவாக்க முடியும் எனவும் செயற்கை நுண்ணறிவு மீதான அதிகப்படியான நம்பிக்கை விமர்சன சிந்தனை மற்றும் படைப்பு திறனை பலவீனப்படுத்தும் என்றும் தனது கவலையை வெளிப்படுத்தியுள்ளார்.
இலங்கை நாட்டின் ஒற்றுமையை மேம்படுத்தும் நோக்கில் யாழ் மாவட்ட சர்வமத பேரவை மதங்களை இணைத்து முன்னெடுத்த சர்வமத மாநாடு ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை இன்று யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் நடைபெற்றது. தேசிய ஒற்றுமையை நோக்கி எம்மை வழிநடத்தும் சமய விழுமியங்கள் எனும் கருப்பொருளில் பேரவைத் தலைவர் சிவஸ்ரீ கிருபானந்த குருக்கள் தலைமையில் நடைபெற்ற இம்மாநாட்டில் சிறப்புரைகள், மாநாட்டு நூல் வெளியீடு, மாநாட்டு தீர்மான பிரகடனம், மத ரீதியான கலை நிகழ்வுகள் என்பன இடம்பெற்றன. இந்நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராசா அவர்கள் பிரதம உரையாளராக கலந்து உரையாற்றியதுடன் யாழ் பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி பொன்னுத்துரை சந்திரசேகரன் அவர்களால் இந்து சமயம் தொடர்பாகவும் தமிழ்நாடு மங்கள புத்தவிகாரை தலைமை தேரர் சன்னஸ்கம இந்தரதன தேரர் அவர்களால் பௌத்த சமயம் தொடர்பாகவும் பேருவலை இஸ்லாமிய கற்கைகள் பீடாதிபதியும் விரிவுரையாளருமான அஷேக் பலில் நலிமி அவர்களால் இஸ்லாமிய சமயம் தொடர்பாகவும் ஆன்மீக உளவள துணையாளர் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்களால் கிறிஸ்தவ சமயம் தொடர்பாகவும் சிறப்புரைகள் வழங்கப்பட்டன. துர்காபுரி தேவஸ்தானம் மற்றும் சிவபூமி தலைவர் செஞ்சொற்செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகன், நாகவிகாரை பிரதம குரு மீகாகயன் துறை ஸ்ரீ விமலதேரர், இமாம் சிவலப்பள்ளி காஷ்மி மௌலவி அல்காபில் AM Raleem மக்கி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன், சிவசேனை தலைவர் மருவம்பிளவு கணபதி பிள்ளை சச்சிதானந்தம், நாகவிகாரை உப பிரதம குரு கொங்கால ஸ்ரீ தர்மதேரர், அங்கிலிக்கன் திருச்சபை குரு முதல்வர் அருட்தந்தை செல்வன், இமாம் சிவலப்பள்ளி காஷ்மி மௌலவி அப்துல் அசீஸ் காசிமி மற்றும் தேசிய சமாதான பேரவைத் தலைவர் திரு ஜெகன் பெரேரா ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர்.
MANNAR மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மண் அகழ்வு நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இதற்கு எதிராக அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் CATHOLIC மதகுருக்கள் மீது காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்டு கண்மூடித்தனமான தாக்குதலை கண்டித்தும் MANNAR பிரஜைகள் குழு, பொது அமைப்புகள், மீனவ அமைப்புகள் உள்ளடங்கலாக சிவில் அமைப்புகள் இணைந்து முன்னெடுத்த மாபெரும் பொது முடக்கமும் பேரணியும் புரட்டாதி மாதம் 29ஆம் தேதி கடந்த திங்கட்கிழமை நடைபெற்றது. MANNAR பிரஜைகள் குழு தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இப்பேரணி MANNAR பொது விளையாட்டு மைதானத்தில் ஆரம்பமாகி பிரதான வீதியூடாக MANNAR பஜார் பகுதியை சென்றடைந்தது. தொடர்ந்து ஜனாதிபதிக்கு கையளிக்கப்பட வேண்டிய கோரிக்கை அடங்கிய மகஜர் MANNAR மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளிக்கப்பட்ட நிலையில் இது தொடர்பாக உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசாங்க அதிபர் நம்பிக்கை அளித்துள்ளதாகவும் சாதகமான பதில் கிடைக்கும் வரை இப்போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் எனவும் அருட்தந்தை மார்க்கஸ் அவர்கள் ஊடகங்களுக்கு வழங்கிய செய்தியில் தெரிவித்துள்ளார். இப்போராட்டத்தில் தென்னிலங்கை, யாழ்ப்பாணம் உள்ளடங்கலாக CATHOLIC, பௌத்த, இந்து மத தலைவர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பல்லாயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் உள்நாட்டு யுத்தத்தின் போது இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள், செம்மணி மனித புதைகுழி மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கான சர்வதேச நீதி கோரி வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட சுழற்சி முறை உணவு தவிர்ப்பு போராட்டம் புரட்டாதி மாதம் 25ஆம் திகதி ஆரம்பமாகி ஐப்பசி மாதம் 1ஆம் திகதி வரை யாழ் செம்மணி பகுதியில் நடைபெற்றது. இப்போராட்டத்தின் இறுதி நாளன்று செம்மணி அணையாவிளக்கு பகுதியில் சுடரேற்றப்பட்டு மலரஞ்சலியுடன் கவனஈர்ப்பு போராட்டம் ஆரம்பமாகியது. அத்துடன் சர்வதேச சிறுவர் தினமாகிய அன்று இனப்படுகொலை செய்யப்பட்ட சிறுவர்களுக்கு நீதி கோரி மக்கள் தீப்பந்தங்களை ஏற்றி கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் மனித உரிமை ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்படவுள்ள அறிக்கை வாசிக்கப்பட்டது. தொடர்ந்து அண்மையில் இலங்கை அரசாங்கத்தால் ஐநாவிற்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை போராட்டக்காரர்களால் எரிக்கப்பட்டது.
இப்போராட்டத்தில் வடக்கின் 5 மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
MANNAR மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மண் அகழ்வு நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இதற்கு எதிராக அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் CATHOLIC மதகுருக்கள் மீது காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட கண்மூடித்தனமான தாக்குதலை கண்டித்தும் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் முன்னெடுக்கப்பட்ட அமைதி போராட்டம் புரட்டாதி மாதம் 28ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. கட்டைக்காடு பங்கு தந்தை அருட்தந்தை வசந்தன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் அழிக்காதே அழிக்காதே மன்னாரை அழிக்காதே, வேண்டாம் வேண்டாம் காற்றாலை திட்டம் வேண்டாம், அள்ளாதே அள்ளாதே எமது மண்ணை அள்ளாதே போன்ற வாசகங்களை ஏந்தி கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
யாழ் மறைமாவட்ட புனித வின்சென்ட் போல் மத்திய சபை 43வது வருடாந்த பொதுக்கூட்டமும் வின்சென்ட் போல் திருவிழாவும் புரட்டாதி மாதம் 28ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாவாந்துறை புனித மரியாள் ஆலயத்தில் நடைபெற்றது. சபை ஆன்மீக ஆலோசகர் அருட்தந்தை நேசநாயகம் அவர்களின் வழிநடத்தலில் தலைவி சகோதரி மரியநாயகி அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலி நிறைவில் சபையில் 25 வருடங்கள் பணியாற்றிய அங்கத்தவர்களுக்கான கௌரவிப்பும் தொடர்ந்து பொதுக்கூட்டமும் அதிர்ஷ்ட லாப சீட்டெழுப்பும் நடைபெற்றன. யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை விரிவுரையாளர் வினிஃப்ரீடா அவர்கள் பிரதம விருந்தினராகவும், வின்சென்ட் போல் தேசிய சபை தலைவர் சகோதரர் அழகக்கோன் மற்றும் நாவாந்துறை பங்கு தந்தை அருட்தந்தை யூயின் பிரான்சிஸ் ஆகியோர் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் மத்திய சபை உறுப்பினர்கள், பந்திகளின் அங்கத்தவர்கள் என 600க்கும் அதிகமானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர். இவ்வதிர்ஷ்ட லாப சீட்டிழிப்பில் சீட்டிலக்கம் 4325 முதலாம் இடத்தையும், சீட்டிலக்கம் 6636 இரண்டாம் இடத்தை, சீட்டிலக்கம் 5358 மூன்றாம் இடத்தை, சீட்டிலக்கங்கள் 8860 3277 மற்றும் 9783 2501 0062 ஆகியவை ஆறுதல் பரிசுகளையும் பெற்றுக் கொண்டுள்ளதுடன் வெற்றியாளர்கள் தமது பரிசுகளை அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என அருட்தந்தை நேசநாயகம் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை புனித சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரியின் 2025-26 கல்வியாண்டு அங்குரார்ப்பண நிகழ்வு ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி கடந்த புதன்கிழமை நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்தந்தை தியாபரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலியை தொடர்ந்து கல்லூரியின் அருட்தந்தை ஜோய் கிறிஸ்தோஸ்தம் கேட்போர் கூடத்தில் அரங்க நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் கடந்த கல்வியாண்டில் சிறப்பு சித்தி பெற்ற மாணவர்களுக்கான சான்றிதழ்கள் வழங்கலும் புதிய கல்வியாண்டிற்கான ஆரம்ப விரிவுரையும் இடம்பெற்றதுடன் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்களுக்கான கௌரவிப்பும் நடைபெற்றது. ஆரம்ப விரிவுரையை விட்கென்ஸ்டைனின் மெய்யியல் நோக்கில் பல்சமய உரையாடல் எனும் தலைப்பில் குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அமலமரித்தியாகிகள் சபை அருட்தந்தை ஜேசுராஜ் குருஸ் அவர்கள் நிகழ்த்தினார்.
இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம், குருக்கள், துறவிகள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை மறைப்பணியாளர் புனித புரூனோ நினைவு நாள். அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை புனித சோமாலை அன்னை நினைவு நாள். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வியாழக்கிழமை மறைசாட்சியர் புனிதர்கள் ஆயர் தியோனியோசு தோழர்கள் மற்றும் மறைபணியாளர் புனித ஜோவான் லியோனார்ட் நினைவு நாள். அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை திருத்தந்தை புனித 23ஆம் யோவான் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
யாழ் மறைமாவட்ட மூத்த குருவும் யாழ் புனித மடத்தினார் சிறிய குருமட ஆன்மீக இயக்குனருமான அருட்தந்தை ரெஜி ராஜேஸ்வரன் அவர்களின் குருத்துவ 60வது ஆண்டு ஜூபிலி நிகழ்வு ஐப்பசி மாதம் 3ஆம் திகதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை பாண்டியன் தாழ்வு புனித அன்னாள் ஆலயத்தில் நடைபெற்றது. சிறிய குருமட அதிபர் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் பாண்டியன் தாழ்வு பங்கு தந்தை அருட்தந்தை நேசராஜ் அவர்களின் உதவியுடன் நடைபெற்ற இந்நிகழ்வில் அருட்தந்தை ரெஜி ராஜேஸ்வரன் அவர்களின் தலைமையில் நன்றி திருப்பலியும் தொடர்ந்து ஜூபிலி நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம், MANNAR மறைமாவட்ட ஓய்வு நிலைய ஆயர் பேரருட்தந்தை இமானுவேல் பெர்னாண்டோ, யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், MANNAR மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை தமிழ்நேசன், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து அருட்தந்தையின் பணிவாழ்விற்காக இறைவனுக்கு நன்றி கூறி சபித்தனர்.
திருமறை கலாமன்ற கலைத்தூது அழகியல் கல்லூரியின் ஏற்பாட்டில் சித்திர பாடத்தையும் ஏனைய நுண்கலை பாடங்களையும் பயிலும் மாணவர்களின் ஆற்றல்களை வெளிக்கொணரும் நோக்கோடு வருடாந்தம் முன்னெடுக்கப்பட்டு வரும் சித்திர முத்திரைகள் ஓவிய கைவினைப் பொருட்களின் கண்காட்சி ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகி யாழ் டேவிட் வீதியில் அமைந்துள்ள கலைத்தூது அழகியல் கல்லூரியில் நடைபெற்று வருகின்றது. கல்லூரியின் அதிபர் திருமதி அஞ்சலா அல்போன்சஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்று வரும் இக்கண்காட்சியின் ஆரம்ப நிகழ்வில் வடமாகாண கல்வி திணைக்கள உதவி கல்வி பணிப்பாளர் திரு நாகரத்தினம் ராஜன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கண்காட்சியை ஆரம்பித்து வைத்தார். இந்நிகழ்வில் மாணவர்கள், ஓவிய பாட ஆசிரியர்கள், ஆர்வலர்கள், திருமுறை கலாமன்ற அங்கத்தவர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். கலைத்தூது அழகியல் கல்லூரியில் சித்திர பாடத்தை பயில்கின்ற மாணவர்களதும் அயல் பாடசாலைகளில் பயில்கின்ற மாணவர்களதும் ஆக்கங்களை கொண்டமைந்த இக்கண்காட்சிக்கான அனுசரணையை திருமறை கலாமன்ற மூத்த அங்கத்தவர் கலாபூசணம் அமரர் ஜோசப் அவர்களின் குடும்பத்தினர் வழங்கியதுடன் இக்கண்காட்சி 6ஆம் திகதி திங்கட்கிழமை வரை தினமும் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை இடம்பெறவுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு மறைக்கோட்ட மரியாயின் சேனை பிரசீடியங்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட பிரசீடிய விழா புரட்டாதி மாதம் 27ஆம் திகதி கடந்த சனிக்கிழமை முல்லைத்தீவு புனித பேதுருவானவர் ஆலயத்தில் நடைபெற்றது. முல்லைத்தீவு மறைக்கோட்ட மரியாயின் சேனைக்கு உரிய ஆண்மை இயக்குனர் அருட்தந்தை யூட்நம்பலதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ராஜசிங்கம் அவர்களின் தலைமையில் திருப்பலியும் தொடர்ந்து அங்கத்தவர்களுக்கான மகிழ்வூட்டல் நிகழ்வுகளும் நடைபெற்றன. இம்மகிழ்வூட்டல் நிகழ்வுகளை அருட்தந்தையர்கள் பஸ்டியன் மற்றும் நரேஷ் ஆகியோர் இணைந்து நெறிப்படுத்தினர். இந்நிகழ்வில் 130க்கும் அதிகமான மரியாயின் சேனை அங்கத்தவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
சில்லாலை பங்கு இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாம் புரட்டாதி மாதம் 28ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை புனித கதிரை மாதா ஆலய டெய்சி மண்டபத்தில் நடைபெற்றது. உதிரம் கொடுப்போம் உயிர்களை காப்போம் எனும் தொனிப்பொருளில் பங்கு தந்தை அருட்தந்தை லியோ ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இவ்விரத்த தான முகாமில் 35 குருதி கொடியாளர்கள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தார்கள்.
கொழும்பு உயர்மறை மாவட்டத்தால் வெளியிடப்படும் தமிழ் CATHOLIC வெளியீடான ஞான ஒளி பத்திரிகை ஆரம்பிக்கப்பட்டது. 15வது ஆண்டு சிறப்பு நிகழ்வு புரட்டாதி மாதம் 28ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொழும்பு செக்கட்டி தெரு வேளாங்கண்ணி அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து பத்திரிகை எழுத்தாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கான கௌரவிப்பும் நடைபெற்றன. திருப்பலியை கொழும்பு உயர் மறைமாவட்ட துணை ஆயர் பேரருட்தந்தை அன்றன் ரஞ்சித் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் எழுத்தாளர்களான யாழ் மறைமாவட்ட குருவும் முழங்காவில் பங்கு தந்தையுமான அருட்தந்தை ஆண்டனி பாலா, டிலாசால் சபை அருட்சகோதரர் ஜெயகாந்தன், பேராசிரியர் ஜோகராஜா மற்றும் பணியாளர்களான சாந்தி பெனடிக்டர் கூஞ்ச மற்றும் செரோஷினி சேவியர் ஆகியோரும் கௌரவிக்கப்பட்டனர்.
கரிதாஸ் வன்னிக்யூடெக் நிறுவனத்தின் விசேட தேவையுடைய பிள்ளைகள் மற்றும் அவர்களுடைய குடும்பங்களுக்கான வலுவூட்டல் செயல் திட்டத்தின் கீழ் விசேட தேவையுடைய பிள்ளைகளை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட மகிழ்வூட்டல் ஒருங்கிணைப்பு செயல்பாடு புரட்டாதி மாதம் 27, 29, 30ஆம் தேதிகளில் புதுக்குடியிருப்பு, பூநகரி, கண்டாவளை பிரதேசங்களில் நடைபெற்றது. நிறுவன இயக்குனர் அருட்தந்தை சபஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் விசேட தேவையுடைய பிள்ளைகளுக்கான விளையாட்டுகள், மகிழ்வூட்டல் செயல்பாடுகள், பரிசளிப்பு என்பவற்றுடன் பிள்ளைகளின் பாதுகாவலர் மற்றும் பெற்றோருக்கான விழிப்புணர்வு கருத்தமர்வும் நடைபெற்றன. இக்கருத்தமர்வை செயல்திட்ட இணைப்பாளர் நூர்தர்சினி அவர்கள் நெறிப்படுத்தினார். இந்நிகழ்விற்கான நிதி அனுசரணையை அனைத்துலக மருத்துவ நல அமைப்பு வழங்கியிருந்தது.
பாசையூர் புனித அந்தோனியர் ஆலயம் அரைக்கல்வி தின சிறப்பு நிகழ்வு புரட்டாதி மாதம் 21ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் கரித்தாஸ் கியூடெக் நிறுவன இயக்குனர் அருட்தந்தை அன்ட்ரோ டெனிசியஸ் அவர்களின் தலைமையில் சிறப்பு திருப்பலியும் திருப்பலி நிறைவில் 2024ஆம் ஆண்டு தேசிய விவிலிய பரீட்சையில் சிறப்பு சித்தி பெற்ற மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் இடம்பெற்றன. தொடர்ந்து மறைக்கல்வி தினத்தை சிறப்பித்து 28ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை விளையாட்டு நிகழ்வுகளும் நடைபெற்றது. இந்நிகழ்வுகளில் மறைக்கல்வி மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கு பெற்றிருந்தனர்.
யாழ்ப்பாணம் புனித அடைக்கல அன்னை ஆலய மறைக்கல்வி தின சிறப்பு நிகழ்வு புரட்டாதி மாதம் 28ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஆனந்தகுமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து மாணவர்களுக்கான விளையாட்டு நிகழ்வும் நடைபெற்றன. அத்துடன் மறைக்கல்வி தினத்தை சிறப்பித்து 4ஆம் தேதி சனிக்கிழமை இன்று மறைக்கல்வி மாணவர்களால் ஆலய வளாகத்தில் மரக்கன்றுகளும் நாட்டி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் மறைக்கல்வி மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கு பற்றியிருந்தனர்.
MANNAR மறை மாவட்டம் புனித ஜோசபா இறையியல் கல்லூரியில் இறையியல் கற்கை நெறியை நிறைவு செய்த மாணவர்களுக்கான பட்டமளிப்பு புரட்டாதி மாதம் 27ஆம் திகதி கடந்த சனிக்கிழமை மறைமாவட்ட பொதுநிலையினர் குடும்ப பணியகத்தில் நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்தந்தை கிறிஸ்டி ரூபன் பெர்னாண்டோ அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இறையியல் கற்கை நெறியை நிறைவு செய்த 11 மாணவர்களுக்கு இளம் கலைமானி பட்டமும் 18 மாணவர்களுக்கு உயர் டிப்ளோமா சான்றிதழும், கல்லூரியில் 6 மாத கால சிங்கள ஆங்கில கற்கை நெறியை நிறைவு செய்த 40 மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம், ஓய்வு நிலை ஆயர் பேரருட்தந்தை இமானுவேல் பெர்னாண்டோ, அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மட மகாவித்தியாலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட சர்வதேச சிறுவர் தினம் மற்றும் வாணி விழா நிகழ்வுகள் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி கடந்த புதன்கிழமை நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்சகோதரி அமிர்தா ஆண்டன் தேவதாசன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மாணவர்களுக்கான விளையாட்டுகள், மகிழ்வூட்டல் செயல்பாடுகள், கலை நிகழ்வுகள் என்பவற்றுடன் தரம் 1, 2 மாணவர்களின் போலச் செய்தலும் நடைபெற்றன. அத்துடன் அன்றைய தினம் பாடசாலையில் புதிதாக அமைக்கப்பட்ட திறன் வகுப்பறை பிரதம விருந்தினர் அகில இலங்கை சமாதான நீதவானும் காணலையா இயக்குநருமான திருமதி விஜயராகவன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டதுடன் சிறப்பு விருந்தினர் அமலமரித்தியாகல் சபை அருட்தந்தை ரமேஷ் அவர்களால் ஆசி செய்தியும் வழங்கி வைக்கப்பட்டது.
பண்டத்தரிப்பு பங்கின் சண்டிலிப்பாய் புனித சின்ன திரேசால் ஆலய நூற்றாண்டு திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை இயேசுதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் புரட்டாதி மாதம் 28ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. 25ஆம் திகதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 27ஆம் திகதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் புனித மடத்தினார் சிறிய குறுமட அதிபர் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். சண்டிலிப்பாய் புனித சின்ன திரேசால் ஆலயம் 1923ஆம் ஆண்டு கொட்டில் ஆலயமாக ஆரம்பிக்கப்பட்டு 1925ஆம் ஆண்டு சிறிய ஆலயம் அமைக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ் போதனா வைத்தியசாலை வளாகத்தில் அமைந்துள்ள புனித ஆரோக்கிய அன்னை சிற்றாலய வருடாந்த திருவிழா வைத்தியசாலை ஆன்மீக இயக்குநர் அமலமரித்தியாகல் சபை அருட்தந்தை டிலூசன் பியூமால் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் புரட்டாதி மாதம் 28ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. 25ஆம் தேதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 27ஆம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை அமலமரித்தியாகல் சபை அருட்தந்தை சிவமாலை அன்புராசா அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட நிதி முகாமையாளர் அருட்தந்தை நேசநாயகம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
MANNAR மறை மாவட்டம் ஆட்காட்டி வழி பங்கின் நாயன்குளம் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த புனித தோமையார் ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழா புரட்டாதி மாதம் 28ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. மாந்தை மறைக்கோட்ட முதல்வர் ஆட்காட்டு வெளி பங்கு தந்தையுமான அருட்தந்தை யூட் குரோஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மறைமாவட்ட ஆயர் பேருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசம் அவர்கள் கலந்து புதிய ஆலயத்தை ஆசிர்வதித்து திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை தமிழ்நேசன், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தகவல் தொடர்பு மனித வாழ்வை எளிதாக்கும் கருவி, திருத்தந்தை 14ஆம் லியோ.
நாட்டின் ஒற்றுமையை மேம்படுத்த யாழ்ப்பாணத்தில் மதங்களை இணைத்து சர்வமத மாநாடு.
கனிய மணல் அகழ்வு, காற்றாலை மின் உற்பத்தியை எதிர்த்து மன்னாரில் பொது முடக்கமும் பேரணியும்.
தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு சர்வதேச நீதி கோரி செம்மணியில் போராட்டம்.
திருமறை கலாமன்ற கலைத்தூது அழகியல் கல்லூரியில் சித்திர முத்திரைகள் கண்காட்சி. இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் JULIET ஜோசப்,
அபிசா கணேசலிங்கம்.